Yeah, Jussmi, Miss Weld, two thousand nige danae. I don't know, but I like your judgment. Hey, what a new color! The younger videos are made Something different. You go over a kachi khori ke madhe. I like this color combination. எனக்கு உ கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும் என்கிட்ட கார் இருக்கு அதுல போயிடலாமா

ஓ ஆம் சாரி இந்த மாதிரி சாலிட் ஃபுட் எல்லாம் நான் சாப்பிட்றது இல்லேச்சோ வான்லி லிக்விட் தான் ஆ நீங்களும் லிக்விட் ஃபுட் தான் சாப்பிடணும் ஐயோ சாப்பிரேன் சொல்ல வரலங்க பூரா வேஸ்ட் ஆயிமேனு சொல்ல வந்தேன் நீங்க அப்படி சொல்றீங்களா இதெல்லாம் ஒண்ணு வேஸ்ட் ஆவாது ஜெய் பாயா இதெல்லாம் நீ மூச்சே கத்தி வீட்டுக்கு கொண்டு போய்டு உனக்கு இன்னும் பத்தலனா தேவையானதெல்லாம் வாங்கி வாங்கி பாசி பண்ணு ஆமாப்பா இப்போதைக்கு ஹோட்டல்ல என்ன இருக்கோ அத பூரா பேக் பண்ணி கொண்டு போயிரு ஓகே கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க Il veano. Ceri. No.

அதாவது நீங்க வந்து ஒரு என் இன்னொரு மாப்பிள்ளைய என் ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்புற நீ எல்லாத்தையும் லேடா தான் புரிஞ்சிக்க ஏன் என்ன கைவிட்டு பேசுறீங்களப்ப அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள ஒரு சாதாரண யூடி சேதனைய உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம்ல இத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியா வா ஓகே இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரிவா பேசிக்கலாம் மாட்டேன்

அம்மா அப்படியே என் ராஜாத்தி கண்ணு அந்த இலிச்சவாய் பயல்ல அவன் பங்களா கூப்பிட்டு இருக்கான் அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ண நடி அம்மாக்கு நேரம் ஆச்சிருச்செல்லாம் சீனி போட்டுக்கிறியா

வீட்ல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு பாவி அய்யோ பாவி நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சேன் அனாவசியமா தகராறு பண்ணாத அந்த காக்கா பையன் கிட்ட நீ பாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் எல்லாம் அக்கா அக்காவாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றியே சோபார் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க

ஜிப்ப மை பாதர் மன்னாங்கட்டி. ஹாய் அனு கூட்டிடுறான் நான் பொவேமா பொவேமா பாபா என்ன இது பூகாரிய கேப்ரே ஆட்ர்டுக்கு வீட்டுக்கு கூட்டி வந்துட்ட இல்ல என் வீட்டுக்கு வரப் போற மர்மக ஃபாரின் இந்த பையன் ஏன் தங்கிச்சு மாப்ள ஹாய் ஹாய் sorry கை வாஷ் பண்ணனீங்கள காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் ஆயி போட்டு கிளீன் பண்ணனும் ஓட்டை பார்ட்டி டைம் இல்ல ஜஸ்ட்

அنا ஒரு நல்ல நல்ல பாத்து இந்த ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவு பார்த்து கல்யாணம் செய்து முடிச்சலாமா அப்பா அம்மா கிட்ட ஓ sorry அப்பா அம்மா கிட்ட நம்ம ஸ்கூல்ல பாத்தா பிரிக்காது அப்புறம் உங்களுக்கு கோ வந்துருச்சுனா நேரே மாப்ளோட ஃாதர் ஷூட் பண்ணிடுவேன் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சும்மா அம்மா சாப்பிட்டு நோ அப்பன வர்ச்சமா ஓகே நோ ஓ ஃாதர் பாய் மிஸ் ஃபார் என்னப்பா சொல்றாம அந்த பொண்ணு வந்து உங்க மாரியா உங்களுக்கு சரியான பொருத்தம்ங்கறாரு மாப்புல இத சொன்னாலும் கரெக்ட்டா சொல்வான் என்ன அளவு என்ன சொன்னாலும் அட இங்கிலீஷ்லயே சொல்லிப் அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ இருக்க ரெட் குட்

காலம் உடச்சிட்டீங்களே பிரெஞ்சு ஆயில் எங்க போடா கெட்டா கோ இன்சைட் கோ அந்த வெண்குஷ்டகார உங்க அப்பனா தண்ணி எடுக்க அனுப்புறான்டி பாவமா இருக்குடி நம்ம ஒண்ணா போய் ரெண்டு குடம் தண்ணி எடுத்துட்டு வரலாமா என்ன பேசுறீங்க அந்த ஆள் தான் அடிக்கடி கவர்மெண்ட் சவன் கவர்மெண்ட் சவட்டன்னு உங்களுக்கு கேவலமா பேசிட்டு இருக்கா எப்ப பார்த்தாலும் நான் மல்டி மில்லியனர் தான் ஜிங்க ஜிங்கன்னு குதிக்கறா இப்ப நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களுக்கு கேவலமா பேச மாட்டா நீங்க பேசாம பாங்க

அவங்களுக்கு தண்ணி லைன் போடுக்கப்பா தூங்கிட்டு இருக்கா இருப்பாட் தண்ணி கடை தண்ணி இல்லையா மாப்பிள்ளைகள் லூஸ்திரமா கத்துவாருங்களே சிஸ்டர் ஆயிரம் ஐநூறு கட்ட கூட கொடுத்துறேன் மாப்பிளைய பாத்ரூம் இருக்கானுங்க ஒரு கூட தண்ணியாவது கொண்டு போனத வெளியிலயே வர முடியும் மாமா தண்ணிக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு ஒரு குடம் தண்ணி எடுத்து போய் கொடுங்க நீங்க சும்மா இருங்க யார பாத்து பரிதாபப்படணும் உங்களுக்கு தெரியல இன்னைக்கு தானே முத முதல்ல தண்ணிக்காக ரோட்டுக்கு வந்திருக்காரு இனிமே சாப்பாட்டுக்கு மத்த எல்லா விஷயத்துக்கும் வந்துருவாரு பட வேண்டியது நிறைய இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க பரிதாபப்படாதீங்க வாங்க தண்ணி திருட வேண்டியது இதா நீ பாரில் இருந்த லட்சணமா தண்ணியை திருடுற மூஞ்சியா பாரு மூஞ்சியா வந்துட்டாங்க அம்மா என்ன மாமா தண்ணி டேய் நீ என் வீட்டுல பிச்சை எடுத்து வளரவே நீ எனக்கு பிச்சை கொடுக்கறியா போட போட தண்ணியெல்லாம் போனா ரன கலந்தா வராம் பாரு உங்க அப்பன் அண்ணா காவடி மாதிரி கல்லு கூட வளக்காம கிளம்பிட்டா பவுடர் வந்தா ஏய் மாமா ஏய் மாப்ளே மாப்ளே

ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்க? ஏ செல்ல ஏ குஞ்சு ஹ இன்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா பய இடிச்சிடுவீங்க குட்டி கர மாதிரி கண்டாவியா இருக்கா அம்மா சொல்ற வாரியாரி சாபடுற குஞ்சு செல்லம்மா என்ன பண்றிய சுத்தி பண்றிய தெரியுது